தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறைவசனம் முப்பத்தி நான்கு. இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். கிருபையும் மகிமையும் நிறைந்த என் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்க மேல் எப்பொழுதும் நினைவாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி ஐயா. எங்களை குணமாக்கும் கர்த்தரே உமக்கு நன்றி ஏசப்பா. உம்முடைய சமூகம் தேடி ஏசப்பா இவ்வேளையில வந்திருக்க எங்க எல்லாரையும் ஆண்டவரே நீங்க கண்ணோக்கி பார்க்கிறதற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இதோ இன்றைய வார்த்தையின்படியால் நீ நோய் நீங்கி நலமாயிரு, உன்னுடைய நம்பிக்கையே உன்னை குணமாக்கிட்டுன்னு நீங்க சொன்னது போல தகப்பனே, நீங்க அந்த வார்த்தையை சொல்லி இன்னைய நாள்ல ஆண்டவரே யார் யாரெல்லாம் ஆண்டவரே வியாதிப்பட்டு இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு இந்த வேலையில ஜெபிச்சு கொண்டிருக்காங்களோ ஏசப்பா, உங்களை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஆண்டவரே அவங்க நம்பிக்கையுடன் கேட்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே இந்த வேலையில மருத்துவமனையிலையும் ஏசப்பா ஆண்டவரே குடும்பத்திலையும் நோய் பாதிக்கப்பட்டு ஏசப்பா அவங்களாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க தகப்பனே. ஆண்டவரே நோயோட வீரியம் அறியாது அந்த வலியாலும் தகப்பனே ஆண்டவரே என்ன நோயினே தெரியாத சில பேர் படுக்கையிலாலும் படுத்து கடந்துட்டு இருப்பாங்க ஏசப்பா. அவங்க எல்லாரையும் கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே அவங்களுக்கு சுகப்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே அவங்களுக்கு குணமளிங்க, அவங்கள திடப்படுத்துங்க ஏசப்பா, அவங்கள வலுப்படுத்துங்க தகப்பனே. உம்முடைய நம்பிக்கை, உங்க மேல உள்ள நம்பிக்கையின் பேர்ல ஆண்டவரே இன்னுமாய் பற்றுதலோடு இருக்க ஏசப்பா அவங்களை ஆசீர்வதி, அவங்களை பலப்படுத்துங்க ஏசப்பா. அவங்களுடைய கண்ணீரையும் கவலையும் ஆண்டவரே நீங்க எடுத்து போடுங்க ஏசப்பா. உங்களுக்கு சுகம் கொடுக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய காயம்பட்ட கரத்தினால ஏசப்பா அவங்கள தொட்டு சுகப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே அந்த அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே, அந்த அதிசயத்தை செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு ஒரு கண்ணீரையும் நீங்க துடைங்க ஆண்டவரே ஏசப்பா. இதோ இறைவனிடம் வேண்டும் பொழுது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க என்று வேதத்துல வாசிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையில ஆண்டவரே நாங்க நம்பிக்கையோட கேட்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு பேஷண்ட்ஸையும் கரத்துல ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே மருத்துவமனையில இருக்கிற அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் ஆண்டவரே, ஹார்ட் பேஷண்ட்ஸ் ஆண்டவரே, வைரல் ஃபீவரால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஆண்டவரே, பெரியவங்களையும் தகப்பனே உம் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா. குடல் சம்பந்தப்பட்ட கண் கால் ஏசப்பா எல்லா அவங்க அவயங்களோட ஒவ்வொரு பாகத்திலையும் ஆண்டவரே எதனால ஒண்ணு பலவீனப்பட்டு துக்கப்பட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் கரத்துல இந்த நேரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே அவங்களுடைய அந்த வலி எடுத்து போடுங்க, அவங்களுக்கு அந்த சுகத்தை கொடுங்க ஏசப்பா. தன்னுடைய மகனுக்காகவும் மகளுக்காகவும் கணவனுக்காகவும் மனைவிக்காகவும் ஜெபிச்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா ஆண்டவரே நீங்க கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. அவங்க கண்ணீரெல்லாம் ஏசப்பா ஆண்டவரே ஆனந்த களிப்பா மாற்றி கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அவங்களுக்கு நீங்க விடுதலை கொடுங்க ஆண்டவரே. விடுதலை நாயகனே, வேதத்துல வாசிக்கிறோமே ஏசப்பா ஆண்டவரே, பல பல நாள வியாதிப்பட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும், உடல் சம்பந்தப்பட்ட எவ்வளவோ பிரச்சனை உள்ள ஒவ்வொரு ஆண்டவரே ஏதோ ஒரு குறைபாடு உள்ள ஆண்டவரே நோயாளிகளா நீங்க ஆண்டவரே எவ்வளவு ஒரு அதிசயம் செஞ்சீங்க, அவங்களுக்கு எப்படி நீங்க விடுதலை கொடுத்தீங்க, அவங்க எல்லாரும் உங்க மேல எப்படி நம்பிக்கையா இருந்தாங்க நான் வேதத்துல வாசிச்சிருக்கோம் ஏசப்பா. ஆண்டவரே அந்த ஒரு வல்லமையை காட்டுங்க, அந்த வல்லமையை செய்யுங்க தகப்பன், அந்த அதிசயத்தை செய்யுங்க ஏசப்பா. எங்கள் மத்தியில ஆண்டவரே இன்னுமாய் உண்மை விசுவாசத்தோட பற்றி கொள்ள ஆண்டவரே எதற்கு தடையா இருக்கிறீங்க பாவங்கள்லாம் எடுத்து போடுங்க ஏசப்பா. அந்த வியாதியஸ்தர்களை நீங்க குணப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே நீ நோய் நீங்கி நலமாயிருந்து அவங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே நான் உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிட்டுன்னு சொன்னது போல ஏசப்பா இந்த வேலையில ஆண்டவரே கண்ணீரோட வடிச்சிட்டு இருப்பாங்க ஏசப்பா. அவங்கள பார்த்து நீ அமைதியுடன் இரு, உனக்கு மன நிறைவு கொடுப்பேன்னு சொன்னது போல ஆண்டவரே நீங்க அவங்களுக்கான அந்த பிளெஸிங்ஸை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே அவங்க கூட இருங்க, அவங்களுக்கு நீங்க தான் ஏசப்பா ஆறுதலா இருக்கும். எந்த டாக்டர் வேணாலும் சொல்லலாம் இந்த காரியம் ஆகாது, இந்த இந்த ட்ரீட்மெண்ட் இதுக்கப்புறம் எடுத்து எடுத்துட்டு கொண்டு போக முடியாது, இதுக்கு ப பணம் நீ கட்டினா நீ எவ்வளவோ ஆண்டவரே பிரச்சனைகள் இருக்கலாம் ஆண்டவரே, ஆனா உம்மால எல்லாம் ஆகும் ஆண்டவரே. யாரும் நோ சொன்னாலும் தகப்பனே உம்மால இயலாத காரியம் எதுவுமே இல்லை ஏசப்பா. நீங்க தான் ஆண்டவரே இந்த உலகத்தோட பெஸ்ட் டாக்டர் ஏசப்பா. உம்மா மாத்திரம் தான் ஏசப்பா நாங்க இந்த நிலையில நம்பி இருக்கோம் ஏசப்பா. எங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே நோயுற்று இருக்கிறவங்க எல்லாத்தையும் கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வேலையில ஆண்டவரே அதாவது அவங்க குறிச்சு பேர் சொல்லி ஜெபிச்சு கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க விடுதலை கொடுக்க போற கிருபைக்காக நன்றி. நாங்க ஒருமித்த உங்க ம- மனத்தோடு அன்று இந்த நோயுற்றவர்களுக்காக ஆண்டவரே அவங்க வியாதியிலிருந்து குணமாக்க நாங்க ஒன்று கூடி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா எங்களுடைய அன்றைய வேண்டுதலுக்கு விண்ணப்பங்களுக்கும் ஏசப்பா நீங்க மேலான செயலை செய்வீங்க நாங்க விசுவசிக்கிறோம் தேவனே. அவங்களுக்கு நீங்க ஆண்டவரே விடுதலை கொடுக்க போற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஏசப்பா சுகம் பெற்றுக்கொள்ள போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. நீங்க அதிசயத்தை செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இன்றைய நாள்ல எல்லாரும் நோயிலிருந்து விடுதலை க- க- விடுதலை பெற போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இன்னுமாய் உங்க மேல ஏசப்பா அந்த அதிசயத்தை பெற்றுக்கொண்டவங்க ஆண்டவரே இன்னுமாய் ஆண்டவர் அனுதினமும் வாஞ்சிக்க ஏசப்பா அவங்களுக்கு நீங்க உதவ போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. ஏசப்பா இந்த நாள் முழுவதும் எங்களோட காத்து நல்ல வழி நடத்துனதுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எந்த தீங்கும் நேராதபடிக்கு எங்களை உங்களுடைய சட்டின் கீழே பாதுகாத்து வழி நடத்துனதுக்காய் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த இரவு பொழுது ஆசீர்வதிச்சு கொடுங்க இயேசுவே. அண்ட் நல்ல ஒரு உறக்கத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. அதிகாலையில இருந்து உம்மை துதிக்க ஆண்டவரே உம்மை ஜெபிக்க ஆண்டவரே அனுதினமும் ஆண்டவரே இறைவார்த்தையை வியா- வாசிக்க ஆண்டவரே அதன்படி எங்களை வாழு வாழும் பிள்ளையா எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க. எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயடுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.